மகரம் லக்னத்தில் பிறந்த மகரம் ராசியில் பிறந்த எல்லோருக்கும் இன்று முதல் அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களுக்கான இந்த வார பலன்களை பார்ப்போம் இந்த வாரத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகளின் இருப்புகளை பார்க்கின்ற போது ரிஷபத்தில் குறு மிதுனத்தில் செவ்வாய் கண்ணியில் கேது கும்பத்தில் சனி சூரியன் மீனத்தில் புதன் ராகு சுக்கிரன் பயணித்துக் கொண்டிருக்கின்றன இந்த வாரத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பெரும்பான்மையான கிரகநிலைகள் சுபபலம் வாய்ந்த இடத்தில் உங்களுக்கு சாதகமாக நல்ல பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கின்றன இந்த வாரத்தில் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்த மட்டில் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்குள் அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய விதத்தில் கிரகங்களின் தளபதியாக கிரகங்களின் சேனாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் வக்ரம் நிவர்த்தி பெற்று வலுவாக பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்கும் ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் செவ்வாய் உங்களுக்கு சுகாதிபதியாகவும் பாக்கியாதிபதியாகவும் செவ்வாய் இருக்கின்றார் இப்படிப்பட்ட செவ்வாய் வக்ரம் நிவர்த்தி பெறுவது சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்ட யோக பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பு என்பது மட்டுமில்லாமல் அவர் ராசிக்கு ஆறாம் இடத்தில் வக்ரம் நிவர்த்தி பெறுவது என்பது கூடுதல் சிறப்பு பலன்களை அள்ளி கொடுக்கும் செவ்வாயின் அமைப்பு காரணமாக இந்த காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய எதிரிகள் உங்களை கண்டு தலைதெறிக்க ஓடுவார்கள் எதிரிகளின் தாக்கங்கள் சூழ்ச்சிகள் அனைத்தும் விலகும் எதிரிகள் உங்களுக்கு நண்பர்களாக மாறி யோக பலன்களை உங்களுக்கு ஏற்படுத்துவார்கள் செவ்வாயின் அமைப்பு காரணமாக இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மனதிற்கு கவலையை அளித்துக் கொண்டிருந்த உடல் உபாதைகள் பல்வேறு விதங்களான சிரமத்தை கொடுத்து கொண்டிருந்த உடல் நோய்கள் முற்றிலுமாக விலகி உங்களுடைய உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும் செவ்வாய் யாரில் வக்ரம் நிவர்த்தி பெற்றிருப்பதால் மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இதுவரையில் ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன் வாங்கி அந்த கடனை அடைக்க இன்னும் ஒரு கடனை வாங்கி சங்கிலி தொடர்போல் நீண்டு கொண்டிருந்த கடன்களை முழுவதுமாக அடைத்து மனநிம்மதி பெற முடியும் மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த தருணத்தில் செவ்வாயின் அமைப்பு காரணமாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கவே கூடாத மிக முக்கியமான மூன்று விஷயங்களான பகை நோய்க்கடன் என அனைத்தும் காணாமல் போகும் இது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும் என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் பிரச்சனைகளும் காரிய தடைகளும் தாமதங்களும் அடித்து நொறுக்கப்பட்டு நல்ல பல நன்மைகளும் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் செவ்வாயின் நிவர்த்தி அமைப்பால் நிறைந்து கிடைக்கிறது ராசிக்கு நான்கு ஒன்பதுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் வக்ரம் நிவர்த்தி பெற்று ஆறில் வலுவாக பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய தாய் தாய்வழி உறவுகளின் ஆதரவு உங்களுக்கு நிறைந்து கிடைக்கும் என்பது மட்டுமில்லாமல் வீடு நிலம் சொத்து போன்றவற்றை வாங்க வேண்டும் என்ற உங்களுடைய முயற்சியில் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே வெற்றிகளும் முன்னேற்றங்களும் ஏற்படுவதற்கான அதிர்ஷ்டங்களை செவ்வாய் அள்ளி கொடுக்கிறார் நீங்கள் கையில் எடுக்கக்கூடிய காரியங்கள் அனைத்தையும் நன்கு திட்டமிட்டு தைரியத்துடனும் துணிச்சலுடனும் வீரத்துடனும் விவேகத்துடனும் செய்து அவற்றில் காரிய வெற்றிகளை பெறுவதற்கான ஆற்றல்களையும் செவ்வாய் உங்களுக்கு அள்ளி கொடுக்கிறார் உங்களுடைய தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் அடுக்கடுக்காக தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கக்கூடிய ஆற்றல்களையும் அவற்றை செம்பட சிறப்பாக கணக்கச்சிதமாக செய்து முடித்து வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் நிறைந்து பெறக்கூடிய ஆற்றல்களையும் வக்ரம் நிவர்த்தி பெற்று வலுவாக ஆறில் பயணிக்கக்கூடிய செவ்வாய் உங்களுக்கு அள்ளி கொடுக்கிறார் உங்களுடைய எதிர்காலத்தை பற்றியான அச்சமாகலும் மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரம் என்பது இயற்கையிலேயே நல்ல நன்மைகளும் முன்னேற்றங்களும் கிடைக்கக்கூடிய அற்புதமான அருமையான வாரம் என்றுதான் சொல்ல வேண்டும் உங்களுக்கு ஏழரை சனி காலகட்டம் முழுவதுமாக முடியும் தருவாயில் இருப்பதால் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மனக்குழப்பங்களும் உடல் சோர்வுகளும் மன அழுத்தங்களும் விலகி நல்ல ஆற்றல் நிறைந்து கிடைத்து நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்தையும் கனகச்சிதமாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெற்று நல்ல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் நிறைய பெற முடியும் மகரம் லக்னம் மகரம் ராசியை சேர்ந்த உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு நீங்கள் பணிபுரியக்கூடிய இடத்தில் எல்லோருடைய ஒத்துழைப்பும் ஆதரவும் நிறைந்து கிடைக்கும் மூத்த அதிகாரிகள் நிர்வாகத்தினர்கள் என அனைவரும் உங்களுடைய நேர்மைகளையும் திறமைகளையும் பாராட்டுவார்கள் இதுவரையில் உங்களுக்கு எந்தவிதமான காரணமும் இல்லாமல் தள்ளிப்போய் கொண்டிருந்த பதவி உயர்வுகள் ஊதிய உயர்வுகள் போன்றவற்றை இந்த தருணத்தில் நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம் அவ்வப்போது எதிர்காலத்தை பற்றியான அச்சங்கள் கற்பனையான சிரமங்கள் உங்களுடைய மனதை பாதித்துக் கொண்டிருந்த நிலை மாறி மனமகிழ்ச்சி புத்துணர்ச்சி பெறுவீர்கள் உங்களுடைய உத்தியோகத்தில் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பும் பழக்க வழக்கங்களும் உங்களுக்கு சாதகமாக அமையும் இந்த தருணத்தில் வெளிநாட்டிற்கு சென்று வேலை பார்க்க வேண்டும் என்று உங்களுக்கு ஆசைகள் இருந்தால் அதற்கான முயற்சிகளை இந்த வாரத்தில் மேற்கொண்டால் அதில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும் சூரியனின் சஞ்சாரா அமைப்பு காரணமாக அரசாங்க அதிகாரிகளுக்கு இடமாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது இந்த வாரத்தில் மகரம் ராசிக்காரர்களை பொறுத்த மட்டில் குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் இந்த நேரத்தில் நிறைந்து கிடைக்கிறது உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான வெற்றி ஸ்தானத்திற்கும் பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் குரு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்கும் பத்தாம் இடமான ஜீவனஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் சுக்கிரன் இந்த குருவும் சுக்கிரனும் ஒருவருக்கொருவருடைய வீட்டை மாற்றிக்கொண்டு பரிவர்த்தன யோகம் பெறுவது சிறப்பு வாய்ந்த அமைப்பு குரு சுக்கிர பரிவர்த்தனை யோகத்தால் உடன் பிறந்தவர்களிடமிருந்து உங்களுக்கு நல்ல தகவல்கள் நிறைந்து கிடைக்கும் உங்களுடைய குழந்தைகளால் பெருமை அதிகரிக்கும் வெகு காலங்களாக உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சிக்கல்கள் பிரச்சனைகள் அனைத்தும் நல்ல முடிவுக்கு வருவதோடு அது உங்களுக்கு சாதகமாக இருக்கும் உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழிலில் பணியாளர்கள் உங்களுடைய குணமறிந்து நடந்து கொண்டு உங்களுக்கு ஆதரவாகவும் நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய விதத்திலும் இருப்பார்கள் உத்தியோகத்தில் உங்களுடைய உழைப்பிற்கு ஏற்ற அங்கீகாரம் கிடைக்கும் பாதியில் நின்று போயிருந்த வீடுகட்டும் கட்டிட பணியை மீண்டும் துவங்கி வெற்றிகரமாக முடிப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு வியாபாரத்தில் தொழிலில் போட்டி பொறாமைகளை அருமையாக அற்புதமாக கையாளுவதற்கான ஆற்றல்கள் நிறைந்து கிடைக்கும் உங்களுடைய முன்னேற்ற வளர்ச்சி வெற்றி பாதையில் ஏற்பட்டு கொண்டிருந்த குறுக்கீடுகள் அனைத்தும் இந்த தருணத்தில் விலகும் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான புத்திரஸ்தானம் புத்திஸ்தானம் பஞ்சமஸ்தானத்திற்குள் குரு சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார் என்பது மட்டுமில்லாமல் குரு தன்னுடைய ஒன்பதாம் பார்வையான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தான பார்வையால் உங்களுடைய ஜென்ம ராசியை பார்ப்பது மிகப்பெரிய அளவிலான நல்ல பல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு ஏழரை சனியினுடைய இறுதி காலகட்டமாக சனி உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்திற்குள் பாதசனியாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார் எனவே சனி பகவானாலும் நன்மைகள் நிறைந்து உண்டு பிரம்மாண்டக்காரகரான வீரியம் நிறைந்த ராகு உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய வலுவான இடமான தைரியஸ்தானத்திற்குள் பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார் எனவே இந்த தருணத்தில் ராகு உங்களுக்கு நல்ல பல அதிர்ஷ்டயோக பலன்களை அள்ளிக் கொடுக்கிறார் என்பது மட்டுமல்லாமல் சுக்கிரன் ராகுவோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார் ராகு சுக்கிரனின் சேர்க்கை என்பது நல்ல பல அதிர்ஷ்டங்களை அள்ளி கொடுக்கும் பணவரவை அதிகரிக்கும் ராகுவின் அமைப்பு காரணமாக இந்த தருணத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லாவிதமான பணிகளிலும் உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும் உங்களுடைய ஆசைகள் அதிக அளவில் தூண்டப்பட்டு உங்களுடைய ஆசைகள் அபிலாசைகள் என அனைத்தும் நிறைவேறுவதற்கான அதிர்ஷ்டயோக பலன்களை ராகு உங்களுக்கு அள்ளி கொடுக்கிறார் வெளிநாட்டுக்காரரான ராகுவின் அமைப்பு காரணமாக வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு வெளிநாட்டு வேலை எளிதில் கிடைக்கும் வெளிநாட்டிற்கு செல்ல விசா வாங்கக்கூடிய முயற்சிகளில் பிரம்மாண்டமான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும் வெளிநாட்டில் பணிபுரிந்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல பல முன்னேற்றங்களும் பிரம்மாண்டமான வளர்ச்சிகளும் உண்டு ராகு இந்த தருணத்தில் அமோகமான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய மூன்றாம் இடத்தில் பயணித்து கொண்டிருப்பதால் உங்களுடைய மனதில் துணிச்சல் தைரியம் வீரம் விவேகம் அதிகரித்து நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய கையில் எடுக்கக்கூடிய காரியங்கள் அனைத்தையும் செம்மையாக சிறப்பாக கணக்கச்சிதமாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்தமட்டில் எதிர்பாராத நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் பல நல்ல சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் உங்களுடைய வாழ்க்கையில் உருவாகிறது ஒரு சிலருக்கு தீர்த்தஸ்தல யாத்திரை சென்று வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு பெரியோர்களுடைய மகான்களுடைய குருக்களுடைய ஆசீர்வாதங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் உண்டு இந்த காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சனி தன்னுடைய ஏழரை சனி காலகட்டத்தை முடிக்கும் தருவாயில் இருக்கிறார் என்பது மட்டுமல்லாமல் இந்த வாரத்திலிருந்தே சனி பல்வேறு விதங்களான நன்மைகளையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அள்ளி கொடுக்கிறார் சனியின் அமைப்பால் உங்களுக்கு பழைய கடன்கள் ஏதேனும் இருந்தால் அவற்றை அடைத்து மன மகிழ்ச்சி அடைய முடியும் என்பது மட்டுமல்லாமல் உங்களுக்கு பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும் என்பதால் புதிய கடன்களை வாங்குவதற்கான சந்தர்ப்பங்களும் இருக்காது உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான சிக்கல்களும் பிரச்சனைகளும் காரிய தடை தாமதங்களும் விலகுவதற்கான வழிகளை வகுத்துக்கொள்ளக்கூடிய அற்புதமான அருமையான அதிர்ஷ்டயோகங்கள் இந்த வாரத்தில் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது என்பதை கிரக நிலைகள் துல்லியமாக எடுத்துக்காட்டுகின்றன மகரம் ராசிக்காரர்களான நீங்கள் இந்த தருணத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான பிரச்சனைகளையும் உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான ஆற்றல்களை நிலைகள் அள்ளி கொடுக்கின்றன இந்த வாரத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய திருமண விசேஷ முயற்சிகளில் நல்ல மகிழ்ச்சிகரமான நன்மைகள் நிறைந்த முடிவுகள் ஏற்படும் குடும்பத்தில் திருமணம் உள்ளிட்ட காதுகுத்து வளைகாப்பு புதுமனை புகுவிழா புதுகடை திறப்பு விழா போன்ற பல்வேறு விதங்களான சுப நிகழ்வுகள் இனிதாக கைகூடி உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சி சந்தோஷம் அதிகரித்து மனநிம்மதி பெற முடியும் உங்களுக்கு ஏதேனும் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான வழக்குகள் இருந்தால் அந்த வழக்குகளில் உங்களுக்கு ஆதரவான அனுகூலமான லாபங்கள் நிறைந்த வகையில் தீர்ப்புகள் கிடைக்கும் என்பதை நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம் மகரம் ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய உங்களுக்கு அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனோடு சேர்க்கை பெற்று ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானம் வாக்குஸ்தானம் குடும்பஸ்தானத்திற்குள் கும்பம் ராசிக்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார் உங்களுடைய ராசிநாதனான சனி தன்னுடைய தந்தையாக இருக்கக்கூடிய சூரியனோடு உங்களுடைய குடும்பஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் சூரியனின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு குடும்ப சுமை அதிகரிக்கலாம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் சற்று விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் இருக்க வேண்டும் என்பது மட்டுமில்லாமல் நீங்கள் எதிர்பாராத நேரத்தில் எதிர்பாராத செலவுகள் ஏற்பட்டு உங்களுடைய மனதை வாட்டும் உங்களுடைய புதிய முயற்சிகளில் மாறுதல்களை முன்னேற்றங்களை எதிர்பார்த்து செயல்படுவதற்கு சற்று கடினமாக இருக்கும் உங்களுடைய பொறுப்புகளை கையாளும் போது சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சினைகளை சந்திப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளது இதன் காரணமாக உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகளை நீங்களே செய்து முடிக்காமல் மற்றவர்களை நம்பி கொடுத்தால் சிரமங்களை சிக்கல்களை சந்திக்க வேண்டி இருக்கும் உங்களுடைய மேற்பார்வையிலேயே அல்லது நீங்களே செய்து முடித்தால் காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும் என்பதை கிரகநிலைகள் துல்லியமாக தெளிவுபடுத்துகின்றன இந்த சனி சூரியனின் சேர்க்கை காரணமாக துரிதமாக முடிக்க வேண்டிய பணிகளை கூட இழுபறியாக நீண்ட காலங்களாக செய்து முடிக்க முடியாத சூழ்நிலைகள் ஏற்படலாம் என்றாலும் சனி உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் அவருடைய பயண காலகட்டத்தை முடிக்கும் தருவாயில் இருந்து கொண்டு மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி அமோகமான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய மூன்றாம் இடத்திற்குப் பெயர்ச்சியாக இருக்கிறார் சனி அடுத்த ராசிக்கு செல்வதற்கு ஒரு சில மாதங்களுக்கு முன்னதாகவே அந்த ராசிக்கான ஆதிபத்தியங்களுக்காக செயல்பட ஆரம்பித்து விடுவார் என்பதால் இந்த வாரத்திலிருந்தே உங்களுக்கு மேற்கூறிய பல்வேறு விதங்களான பிரச்சனைகளும் சிரமங்களும் விலகி நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் நிறைந்து கிடைக்கும் இந்த வாரத்தில் மகரம் ராசி மகரம் லக்னத்தைச் சேர்ந்த படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ மாணவியர்களுக்கு கல்வித்துறையை தங்களுடைய முழு கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய புதன் உள்ளிட்ட மேலும் பல கிரகங்களும் சுபபலம் பெற்று உங்களுக்கு சாதகமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் படிப்பில் சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்கள் நிறைந்து உண்டு பாடங்களில் உங்களுடைய மனம் தீவிரமாக ஈடுபடுவதற்கான அதிர்ஷ்டங்கள் ஏற்படும் உங்களுடைய சிறப்பு உயர்கல்விக்கு உதவிகள் தக்க தருணத்தில் கிடைக்கும் வெளிநாடுகளில் கொண்டிருக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு படிக்கும் பணிகளை குறித்த காலத்தில் முடித்து அற்புதமான அருமையான வெற்றிகளை நிறைந்து காண முடியும் என்பதை கிரகங்கள் துல்லியமாக உறுதி செய்கின்றன பூமிக்காரகரான துறைக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் அமோகமான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் விவசாயிகளுக்கு உழைப்பிற்கு ஏற்ற பணவரவுகளும் ஆதாயங்களும் நிறைந்து கிடைக்கும் கால்நடை வளர்ப்பிலும் பராமரிப்பிலும் அபிவிருத்தி நிறைந்து கிடைக்கும் ஒரு சிலருக்கு புதிய விளைநிலங்கள் நவீன உபகரணங்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு விவசாயிகளுக்கு நிதி நிறுவனங்களுடைய முழு ஒத்துழைப்பு கிடைக்கும் பழைய கடன்களை அடைக்க முடியும் புதிய கடன்கள் வாங்குவதற்கான அவசியம் இருக்காது பரிகாரம் வராகியம்மனை வழிபடுங்கள்